Hi friends, welcome to Yashikar. இதுதான் காரணமாக இவ்வளோ நாள் சீரியல் வந்து delay ஆனதுக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ தான் ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுது. என்ன அப்படின்னா, நம்மளோட வியூவர்ஸ் வந்து ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க. என்னென்னா, ஏன்க்கா நம்மளோட சரிகமா அவங்க வந்து அவங்களோட அவங்களோட யூடியூப்பில் வந்து சீரியலை வந்து டெலிகாஸ்ட் பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி. எனக்குமே அது கன்ஃபார்மாக தெரியலை. நானும் இப்போ தான் போய் அவங்களோட யூடியூப் சேனலை பார்த்தேன். பார்த்தா அதில் ஒரு வீடியோ கூட ஆடுகளம் ரிலேட்டடாக அவங்க போஸ்ட் பண்ணவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பெரிய இஷ்யூவாக தான் இருந்துகிட்ருக்கு ரோஜா சீரியல் அப்பையிலேருந்தே. என்னென்னா, இங்கே வந்து சன் டிவியும் வந்து ஷேர் பண்ணுவாங்க, அதே மாதிரி சரிகமாவும் அவங்களோட யூடியூப்பில் வந்து ஷேர் பண்ணுவாங்க. வியூஸ் வந்து அதனால் இவங்களுக்கு வந்து குறையும் இல்லையா, அதனால் அது ஒரு இஷ்யூவாகவே தான் போயிட்டு இருந்துச்சு. மேபி அதுதான் காரணம் போல் இருக்குது. ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு அக்ரிமெண்ட் ஏதாவது போட்டிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து இவ்வளோ நாள் அதை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு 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 க ஃபைனலாக சரி ஓகே நீங்கள் ஷேர் பண் நாங்கள் ஷேர் பண்ணலை, நீங்கள் வந்து சீரியலை லான்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ நாள் இழுத்ததுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து எந்த ஒரு வீடியோவும் வந்து சரிகமா அவங்களோட சோஷியல் மீடியாவில் வந்து போஸ்ட் பண்ணல, அதாவது யூடியூப்பில் வந்து ஷேர் பண்ணல. அஃபிஷியலாக சன் டிவி அவங்களோட யூடியூப்பில் தான் வந்து ஷேர் ஆகுது ப்ரமோஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னொன்று, ஓடிடியில் பார்க்காம யூடியூப்லேயே பார்த்துடுறாங்க அப்படிங்கிறதும் ஒரு ரீசன். இனிமேல் ஓடிடியில் வந்து ரிலீஸ் ஆகும். இதுதான் ரீசனாக இருக்கும். அப்கமிங் எபிசோட்ஸை பற்றியெல்லாம் வரலை, ப்ரமோ பற்றியெல்லாம் வரலை அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. இதுதான் ரீசன். பார்ப்போம், வெயிட் பண்ணி.